அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்கார பெண்மணிகளின் வாழ்க்கை இப்படித்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் பிரம்மன் எழுதிய தலைவிதியாக கல்வி, காதல், நட்பு, திருமணம், தொழில், குடும்பம், சேமிப்பு போன்ற விஷயங்கள் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுடைய வாழ்க்கையில் எப்படி உள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சந்திரனின் ஆதிக்கம் இல்லாத பெண்மணிகளாகவும் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த பெண்மணிகளாகவும் பார்க்கப்படுகின்றனர். நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த பெண்மணிகள் நிச்சயமாக தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் சௌகரியத்தையும் ஆடம்பரத்தையும் விரும்பி வாழக்கூடிய நபர்களாகவும் அதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய பெண்மணிகளாகவும் செயல்படுகின்றனர் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எவ்வளவு ஆடம்பரம், வசதி வாய்ப்பு உருவாக்க வேண்டுமோ அவை அனைத்தையும் கனகச்சிதமாக தன்னுடைய கடின உழைப்பையும் அறிவுத்திறனையும் பயன்படுத்தி தாங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்ற பெண்மணிகளாக இருப்பவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த துலாம் ராசிக்கார பெண்மணிகள். இருப்பினும் இவர்கள் அனைத்து விதமான பணிகளையும் அதிரடியாகவோ தடாலடியாகவோ போர்க்குணமாகவோ வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்களாகவும் எதை செய்தாலும் மற்றவர்களுடைய மனம் நோகாத வகையில், குறிப்பாக தன்னுடைய கணவன் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருப்பவர்களுடைய மனம் நோகாத வகையில் மென்மையாகவும் இலகுவாகவும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பெண்மணிகளாக இருக்கின்றனர். துலாம் ராசிக்கார பெண்மணிகளின் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுவது இவர்களுடைய மென்மையான குணம்தான். சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் எதை செய்தாலும் மிக மென்மையாக கையாண்டு அவற்றில் வெற்றி பெற வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனை கொண்டவர்கள் நிச்சயமாக துலாம் ராசிக்கார பெண்மணிகள் தான் என்று சொல்லிவிட வேண்டும். ஏனென்றால் சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. எனவே இயற்கையாகவே துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு அறிவாற்றல் என்பது மிக சிறந்து கிடைக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது தொழில் வியாபாரத்திலும் தன்னுடைய ஆளுமையை அதீதமாக செலுத்தக்கூடிய பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக துலாம் ராசிக்கார பெண்மணிகள் தான். பல நேரங்களில் விட்டு கொடுத்து செல்வதை போன்றும் வளைந்து கொடுத்து செல்வதை போன்று தோன்றினாலும் கூட தன்னுடைய சிந்தனையை மென்மையாக தன்னுடைய செயல் வடிவம் கொடுத்து அவற்றை கனக்கச்சிதமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக துலாம் ராசிக்கார பெண்மணிகள் என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் அவர்களுடைய சிறு வயதிலிருந்தே தான் நினைத்ததை கனக்கச்சிதமாக எப்படி செய்வது என்று நுணுக்கமாக திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய சிறந்த பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது அவர்களுடைய வாழ்வில் தங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களிடம் பணம் காசு எதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட துலாம் ராசிக்கார பெண்மணிகளுடைய வாழ்வில் கையில் எப்போதும் பணம் புரண்டு கொண்டே இருக்கும்.
என்பதை சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த பெண்மணிகளுக்கு பிரம்மன் எழுதிய தலைவிதியாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமல்லாது கல்வியில் சிறந்த ஞானம் பெற்றவர்களாக இருப்பார்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக சமாளித்து வெற்றி பெற வேண்டும் என்ற விருப்பம் கொண்ட பெண்மணிகளாகவும், ஒருபோதும் மற்றவர்களிடம் வெறுப்பை காட்டாமல் அனைத்தையும் தன்னுக்குள்ளே அடக்கி வைத்துக் கொள்ளக்கூடிய பெண்மணிகளாகவும், கோபம் வந்தால் கூட மனம் விட்டு அழுவார்களே தவிர மற்றவர்களிடம் தன்னுடைய வெறுப்பை காட்டி பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாத பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக துலாம் ராசிக்கார பெண்மணிகள் தான். எனவேதான் இவர்களுடைய வாழ்வு மிகவும் மென்மையான வாழ்வாகவும் அன்பு காதல் கலந்த வாழ்வாகவும் பார்க்கப்படுகிறது. தனக்கு ஒருவர் எவ்வளவு பெரிய துரோகம் செய்தாலும் அதை மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவமும் பண்பும் கொண்ட பெண்மணிகளாக இருக்கின்றனர். இது இவர்களுடைய இயல்பான குணமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் தன்னுடைய பெயரிலே சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் மங்களகரமான பல சுப நிகழ்வுகளை விரைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இவர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். ஆனால் அதே சமயம் சுக்கிரனின் பார்வையில் சூரியன் சந்திரன் பகை கிரகமாக இருப்பதால் கற்பனையான பயமும் எதிர்காலத்தை பற்றிய குழப்பமும் சற்று இருந்தாலும் கூட சூரியன் ஆதிக்கம் சற்று குறைவாக இருப்பதால் நோய்வாய்ப்பட்டால் அது ஆரோக்கிய குறைபாடோ காயம் ஏற்பட்டாலோ அவை மிக விரைவில் குணமடைந்து சகஜமான வாழ்க்கையை விரைவில் திரும்பக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். சிறு விஷயத்தை மிகைப்படுத்தி காட்டாமல் பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சிறிதாக காணக்கூடிய மனப்பக்குவம் கொண்ட பெண்மணிகள் நிச்சயமாக துலாம் ராசிக்கார பெண்மணிகள் என்றே சொல்லிவிடலாம். எனவே கல்வியில் இவர்களுடைய சிறு வயதிலிருந்தே ஆர்வம் என்பது பெரிய அளவிற்கு இல்லை என்றாலும் உலகம் சார்ந்த அறிவு என்பது இவர்களுக்கு பல பொறுப்புகளை தேடித்தரக்கூடிய வகையில் இருக்கிறது. பட்டங்களை பெற்று விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு கல்வியில் சாதனையும் புரிவார்கள். இவர்களுடைய நட்பு என்பது மிகப்பெரிய பக்க பலமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களுக்காக தன் உயிரை கொடுக்கக்கூடிய அளவிற்கு தியாக மனப்பான்மை கொண்ட பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். தன்னுடைய வாழ்வில் தான் மட்டும் சௌகரியம் சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாது தன்னுடன் இருப்பவர்களும் நட்பு பாராட்டக்கூடியவர்களும் வாழ்வில் முன்னேற்றமும் சௌகரியமான வாழ்க்கை பெற வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனை கொண்டு அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக பல நல்ல வழிகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக துலாம் ராசிக்கார பெண்மணிகள் என்றே சொல்லிவிடலாம். எனவேதான் துலாம் ராசிக்கார பெண்மணிகளின் நட்பு கிடைப்பது ஒரு மிகப்பெரிய அரிய பொக்கிஷமாக பார்க்கப்படுகிறது. அவர்களின் நட்பு கிடைத்தால் நிச்சயமாக உலகில் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி என்றே சொல்லிவிடலாம். காதலை பொறுத்த வரைக்கும் அளவற்ற அன்பு கடத்தக்கூடிய செலுத்தக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக துலாம் ராசிக்கார பெண்மணிகள் தான். எல்லாவற்றையும் விட ஒரு ஆணின் மீது அன்பு செலுத்திவிட்டால் நிச்சயமாக இந்த அன்பிற்கு அளவே இல்லை என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் அவருடைய அன்பு என்பது கடலின் ஆழத்தை போன்று மிக ஆழமான ஒன்றாக இருக்கும். அது மட்டுமல்லாது காதல் தோல்வியை சந்தித்தாலும் கூட தனக்குள்ளே வைத்து கொண்டு அந்த காதல் தோல்வியை அழித்து விடுவார்களே தவிர குடும்பத்திற்கோ மற்றவர்களுக்கோ இந்த சோகத்தை ஒருபோதும் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாது தான் விரும்பியவர் தன்னை கைவிட்டாலும் கூட ஒருபோதும் அவரை பழிவாங்க வேண்டும் என்ற குணம் இல்லாத பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். அவர் நல்லா இருந்தால் சரி என்று விட்டுவிட்டு தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிக்கக்கூடிய பெண்மணிகளாக இருப்பதே இவர்களுடைய மிகப்பெரிய தனி சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வீட்டை எப்போதும் அலங்காரமாகவும் சுத்தமாகவும் கலைநயத்துடனும் வைத்துக் கொள்ளக்கூடிய ஆர்வம் கொண்ட பெண்மணிகளாகவும் திருமண வாழ்வில் மகிழ்ச்சியான இல்லறம் கிடைத்து அல்லது கிடைக்கக்கூடிய இல்லறத்தை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சிறந்த பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். குடும்பம் சார்ந்த சூழ்நிலை என்பது எப்போதும் மகிழ்ச்சிகரமாகவே இருப்பதற்கான வாய்ப்பு பெரும்பாலும் இவர்களுடைய வாழ்வில் நிறைந்திருக்கிறது. எனவே இனிமையான சூழ்நிலை என்பது உண்டு. எதிர்காலத்திற்காக சேமிப்பதற்கான நிறைந்த யோகமும் இவர்களுடைய வாழ்வில் நிச்சயம் பக்க உறுதுணையாக உள்ள ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்தவரைக்கும் மற்றவர்கள் மீது பெரிய அளவிற்கு ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்தாமல் அவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடிய பக்குவம் பெற்ற பெண்மணிகளாக இருப்பதால் இவர்களின் பொறுப்பின் கீழ் இயங்கக்கூடிய நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் நிறைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது நிறுவனத்தில் வேலை பார்த்தாலும் உண்மையாக உழைக்கக்கூடிய நிறுவன முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் சுயதொழில் புரிய வேண்டும் என்ற ஆர்வமும் மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையும் கொண்ட பெண்மணிகளாக செயல்படுபவர்கள் நிச்சயமாக துலாம் ராசிக்கார பெண்மணிகள் என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் அவ்வளவு சுக்கிரனின் ஆதிக்கமானது நிறைந்திருப்பதால் பல பணிகளை மிக பெரிய அளவில் மென்மையாகவும் சாதுவாகவும் அகிம்சை முறையில செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற பெண்மணிகள் நிச்சயம் துலாம் ராசிக்கார பெண்மணிகள்.